தீவிர தமிழ் அறிஞரும் பத்திரிகையாளரும் சமூக சீர்திருத்தவாதியும் சித்த மருத்துவருமான அயோத்திதாசர் பண்டிதரின் இயற்பெயர் என்னவென்றால் காத்தவராயனாகும். இவர் தனக்கு சித்த மருத்துவத்தில் குருநாதராக விளங்கிய அயோத்திதாச பண்டிதரின் மேல் உள்ள பற்றால் தனது பெயரை அயோத்திதாசர் என்று பெயர் மாற்றிக் கொண்டார். இவர் தமிழ், ஆங்கிலம், சமஸ்கிருதம், பாலி போன்ற மொழிகளில் புலமை பெற்றிருந்ததோடு சரளமாக பேசக்கூடியவர். சாதிகளற்ற அடையாளத்தை நிறுவ முயன்ற அயோத்திதாச பண்டிதர் அவர்கள் சாதிய மேலாதிக்கத்திற்கும் தீண்டாமைக்கும் எதிராக தனது கண்டன குரலை எழுப்பினார். கல்வியை வலிமை பெறுவதற்கான கருவியாக கருதிய அயோத்திதாச பண்டிதர் அவர்கள் ஒடுக்கப்பட்டவருக்கான பல பள்ளிகள் உருவாவதற்கு உந்து சக்தியாக திகழ்ந்தார். ஒடுக்கப்பட்டோரின் கோயில் நுழைவு போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவிப்பதற்காக அத்வைதானந்த சபா என்னும் அமைப்பை நிறுவினார். இதன்படி 1882இல் அயோத்திதாச பண்டிதரும் அவரது நண்பரான ஜான் ரத்னம் என்பவர்களும் இணைந்து திராவிடர் கழகம் என்னும் அமைப்பை நிறுவினர். அதன் பிறகு 1885இல் திராவிட பாண்டியன் என்னும் இதழை தொடங்கினர். 1881இல் இந்தியாவில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடந்த பொழுது நாங்கள் இந்துக்கள் அல்ல, நாங்கள் ஆதி திராவிடர்கள், ஆதி தமிழர்கள் என்று பதியும்படி அரசுக்கு கோரிக்கை விடுத்தார். அதன் பிறகு 1891இல் திராவிட மகாஜன சபை என்னும் அமைப்பை நிறுவி அதன் முதல் மாநாட்டை நீலகிரியில் நடத்தினார். பிரம்ம ஞான சபையை தோற்றுவித்தவர்களில் ஒருவரான கர்னல் HS Olcott ஏற்படுத்திய தாக்கத்தின் அடிப்படையில் 1898இல் இலங்கை சென்ற அயோத்திதாச பண்டிதர் அவர்கள் அங்கே பௌத்த மதத்தை தழுவினார். பௌத்த மதத்தின் வழியே பகுத்தறிவு சமய கட்டமைப்பை ஏற்படுத்துவதற்காக சாக்கிய பௌத்த சங்கம் என்னும் அமைப்பை சென்னையில் நிறுவினார். 1907இல் ஒரு பைசா தமிழன் என்னும் வாராந்திர பத்திரிகையை துவங்கிய அயோத்திதாச பண்டிதர் அவர்கள் 1914இல் தான் காலமாகும் வரையில் தொடர்ந்து நடத்தினார் அந்த பத்திரிகையை. சரிங்களா?